வணக்கம். விருதுநகரைச் சேர்ந்த இளம் பெண்கள் தான் சுபாவும் மாலினியும். இவங்க ரெண்டு பேருமே உயிர் தோழிகள். இவங்க ரெண்டு பேருமே விருதுநகர் அல்லம்பட்டியில் இருக்கக்கூடிய கேஎம் ஜெராக்ஸ் கடையில் ஒன்றாக வந்து வேலை செஞ்சுட்டு வராங்க. இந்த கடையுடைய ஓனரான கணேசும் சுபாவும் ஒரே கல்லூரியில் படிச்சிருக்காங்க. கல்லூரி படிப்பை முடித்த பிறகு கணேஷ் வந்து நான் வந்து ஒரு ஜெராக்ஸ் கடை வைக்க போகிறேன், அந்த கடையில் நீ வேலை பார்க்குறியா அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய தோழியான சுபா கிட்ட கேட்டிருக்காங்க. அவங்களும் வந்து சரின்னு சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட 7 ஆண்டுகளாக வந்து இந்த ஜெராக்ஸ் கடையில் சுபா வந்து வேலை செஞ்சுட்டு வராங்க. இந்த ஜெராக்ஸ் கடைக்கு நிறைய கல்லூரி மாணவர்கள் வந்து ஜெராக்ஸ் எடுக்க வருவாங்க. இதனால் வந்து சுபாவால் சமாளிக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய தோழியான மாலதியையும் இந்த கடையில் வந்து அவங்க சேர்த்து விட்டுருக்காங்க. கிட்டத்தட்ட மாலதியும் வந்து இதே கடையில் வந்து 6 ஆண்டுகளாக வந்து பணிபுரிஞ்சிட்டு வராங்க. இந்த நிலையில தான் சுபாவுக்கு அவங்களுடைய வீட்டில் வந்து மாப்பிள்ளை பார்த்துருக்காங்க. அந்த மாப்பிள்ளை வந்து சுபாவுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. சுபாவும் வந்து அவரை வந்து திருமணம் செஞ்சுக்க முடிவு பண்ணியிருக்காங்க. ஆனால் இந்த திருமணத்துக்கு வந்து அவருடைய நண்பனான அவர் கடையுடைய ஓனரான கணேஷ் வந்து முட்டுக்கட்டையாக இருந்திருக்காரு. நான் ஒன்று திருமணத்துக்கு சம்மதிக்க மாட்டேன், உன்னை திருமணம் செய்ய விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி இதை சுபாவை வந்து மிரட்டியிருக்காரு. ஒரு கட்டத்தில் வந்து நீ வந்து என்னுடைய காதல் வாழ் என்னுடைய திருமண வாழ்க்கைக்கு நீ தலையிடக்கூடாதுன்னா நான் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி சுபா கேட்க, அப்போ என்னுடைய ஆசைக்கு நீ இணங்கணும் அப்படிங்கிற மாதிரி கணேஷ் சொல்லியிருக்காரு. சரின்னு சொல்லிட்டு சுபாவும் வந்து கணேஷோடைய ஆசைக்கு வந்து இணங்கியிருக்காங்க. அந்த சமயத்தில் வந்து சுபா வந்து நிர்வாணமாக ட்ரெஸ்ஸை மாற்றும் போது அதை வந்து மறைமுகமாக வந்து கணேஷ் வந்து வீடியோ எடுத்துட்டாரு. அதை கவனித்த வந்து சுபா வந்து ஏன் என்ன பண்ணுற ஏது பண்ணுறேன்னு கேட்கும்போது இல்லை நான் ஒன்றும் பண்ணலை அப்படிங்கிற மாதிரி அதை வந்து அந்த சமயத்தில் மறைச்சிட்டாரு. அதுக்கப்புறமா வந்து சுபாவும் வந்து அந்த வீட்டில் பார்த்த மாப்பிள்ளையை வந்து திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. அதன் பிறகு வந்து கணேஷ் வந்து மறுபடியும் வந்து சுபா வந்து தன்னுடைய ஆசைக்கு இணங்குமாறு வற்புறுத்தியிருக்காரு. ஆனால் இந்த முறை வந்து சுபா வந்து நீ வந்து அந்த கல்யாணத்துக்கு வந்து முட்டுக்கட்டையாக இருக்குவேன்னு சொன்ன போய் தான் நம்மளுடைய ஆசைக்கு இணங்கினேன், இனி நான் வந்து என்னுடைய கணவனுக்கு நான் துரோகம் செய்ய மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சுபா வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் அப்படியும் வந்து விடாத வந்து கணேஷ் வந்து நீ வந்து ஒழுங்காக என்னுடைய ஆசைக்கு இணங்கலைன்னா நான் அப்போ எடுத்த இந்த வீடியோவை வெளியிட்டுருவேன்னு சொல்லிட்டு அந்த சமயத்தில் அவர் எடுத்த அந்த வீடியோவை வந்து சுபாவுக்கு வந்து காட்டியிருக்காரு. இதனால் அதிர்ச்சி அடைந்த சுபா வந்து மறுபடியும் கணேஷோடைய ஆசைக்கு இணங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு கட்டத்தில் வந்து கணேஷோடைய பார்வை வந்து சுபாவை விட்டுட்டு அவருடைய தோழியான மாலதியோட பக்கம் வந்து திரும்பியிருக்கு. அப்போ அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா மாலதி கிட்ட போயிட்டு சுபாவை வந்து நிர்வாணமாக எடுத்த ஃபோட்டோவை வந்து வீடியோவை வந்து காட்டியிருக்காரு. பாரு உன்னுடைய தோழியை வந்து எப்படி இருக்கா பாரு அப்படின்னு சொல்லி அந்த வீடியோவை வந்து காட்டியிருக்காரு. அது மட்டும் இல்லை, இது மட்டும் இல்லை, இதுவும் நிறைய வீடியோக்கள் இருக்குது, அதையெல்லாம் நான் வந்து சோஷியல் மீடியாவில் வெளியிட போகிறேன் அப்படிங்கிற மாதிரி மாலதி கிட்ட போய் சொல்லியிருக்காரு. உடனே மாலதி அப்படி செஞ்சிடாதீங்க, பாவம் அவள் இப்போ தான் வந்து கல்யாணம் பண்ணியிருக்கா, அவருடைய வாழ்க்கையை வந்து கேள்விக்குறி ஆயிரும், இந்த தப்பை மட்டும் நீங்கள் செய்யாதீங்க அப்படின்னு சொல்லி மாலதி வந்து தன்னுடைய உயிர் தோழியான சுபாவுக்காக கெஞ்சிருக்கா. அப்போ இதுதான் நமக்கு சரியான நேரம் அப்படின்னு சொல்லிட்டு மாலதி கிட்ட என்ன சொல்லியிருக்காருன்னா, அப்போ நான் வந்து சுபாவுக்கு பதிலாக நீ என்னுடைய ஆசைக்கு இணங்கு, நீ என்னுடைய ஆசைக்கு இணங்கிட்டேன்னா நான் வந்து சுபாவை விட்டுருவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. இதனால் மாலதி என்ன பண்ணியிருக்கா, தன்னுடைய உயிர் தோழிக்காக வந்து தன்னுடைய உடலை வந்து தியாகம் செஞ்சிருக்கா. மாலதியோடையும் வந்து இந்த மாதிரி அவரும் வந்து தனிமையில் இருக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஒரு கட்டத்தில் வந்து இப்படி அடிக்கடி வந்து மாலதியோட தனிமையில் இருந்த கணேஷ் என்ன பண்ணியிருக்காருன்னா, ஒரு கட்டத்தில் வந்து மாலதி கிட்ட வந்து திருமண ஆசையை வந்து தூண்டியிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நீ வந்து கவலைப்படாத, உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு, என்னுடைய மனைவிக்கு வந்து உடல்நிலை சரியில்லாமல் போயிருச்சு, அவள் வந்து இந்த விஷயத்துக்கு இனி சரி வர மாட்டா, கூடிய சீக்கிரத்திலே அவளுக்கு ஏதாவது ஒரு ஆயிரும், நான் வந்து உன்னை நான் வந்து கல்யாணம் பண்ணிக்கிறேன், நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா குடும்ப கணவன் மனைவியாக நம்ம வாழலாம், நீ வந்து என்னோட வந்து இப்படி பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லி நீ வருத்தப்படாத, நானே வந்து உன்னை நான் திருமணம் செஞ்சுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஆசை வார்த்தை சொல்லியிருக்காரு. இதில் இந்த வார்த்தையில் மயங்கி போன மாலதி வந்து நம்ம வந்து இவங்ககிட்ட நம்ம இதாக இருந்தாலும் இவனே நம்மளை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டான் அப்படின்னு ரொம்ப ஹாப்பி ஆகிட்டாங்க. அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் அடிக்கடி வந்து தனிமையில் சந்திச்சுட்டு வந்திருக்காங்க. ஒரு கட்டத்தில் வந்து என்னுடைய மனைவியுடைய சிகிச்சைக்கு கொஞ்சம் பணம் தேவைப்படுது அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காப்புல. அப்போ மாலதியும் சரி, நம்ம பண்ண போகிற இந்த இதுக்காக வந்து நம்ம அவருக்கு பண உதவி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய 4 பவுன் நகையை வந்து கொடுத்துருக்காங்க. மாலதி கிட்ட வந்து 4 பவுன் தங்கச்சங்கிலியை வாங்கி பேங்கில் வந்து அடகு வச்சு பணம் எடுத்துக்கிட்டாரு. அது போக இந்த பணம் பத்தாது, எனக்கு இன்னும் தேவைப்படுது அப்படின்னு சொன்னதுமே மாலதி வந்து தனக்கு தெரிந்த சீட்டு நடத்தக்கூடிய கலா அப்படிங்கிற ஒரு பெண்ணுக்கிட்ட இருந்து 1,20,000 ரூபாய் பணத்தையும் வந்து வாங்கி கொடுத்துருக்காரு. அதுக்கப்புறமா வந்து அந்த பணத்தையும் பெற்றுக்கொண்ட கணேஷ் வந்து அதன் பிறகு தான் தன்னுடைய சுயரூபத்தை வந்து காட்ட ஆரம்பிச்சிருக்காரு. ஒரு கட்டத்தில் வந்து மாலதியையும் அடித்து கொடுமைப்படுத்த ஆரம்பிச்சிருக்காரு. இந்த மாதிரி நீ வந்து இந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு மாலதி வந்து எதிர்த்து கேட்கும்போது இனி வந்து நீ இந்த கடை பக்கமே வரக்கூடாது அப்படின்னு சொல்லி விரட்டி விட்டுருக்காரு. அதுக்கப்புறம் மாலதி கண்டிப்பாக வந்து போலீஸ் ஸ்டேஷனில் போய் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுவா, அதனால் நம்ம அதுக்கு முன்னாடியே முந்திக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்ணார்னா நேராக விருதுநகர் கிழக்கு போலீஸ் ஸ்டேஷனில் போயிட்டு இந்த மாதிரி என்னுடைய கடையில் வேலை செய்த மாலதி சுபா ரெண்டு பேருமே சேர்ந்து என்கிட்ட வந்து பணம் கேட்டு மிரட்டுறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பொய்யான புகாரை வந்து கொடுத்துட்டாங்க. இது தொடர்பாக வந்து காவல்துறை வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அப்போ மாலதியை வந்து கிழக்கு போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து போலீஸார் அழைத்து வந்து விசாரணை செஞ்சுருக்காங்க. விசாரிக்கும் போது மாலதி சொல்லியிருக்காங்க, அவங்ககிட்ட நான் பணம் கேட்டு நான் மிரட்டலை, எங்கிட்ட இருந்து 4 பவுன் செயினை வாங்கி தான் அவன் பேங்கில் வந்து அடகு வச்சிருக்கான் அப்படிங்கிற மாதிரி அந்த விஷயத்தை வந்து சொல்லியிருக்காங்க. அது உண்மையா பொய்யா அப்படின்னு சொல்லி போலீஸார் வந்து விசாரணை செய்யும் போது தான் வங்கியில் வந்து 4 பவுன் நகை இருக்கிறது உறுதியாயிட்டு. இதனால் வந்து கணேசன் தான் வந்து பொய்யான ஒரு புகார் கொடுத்து மாலதியை வந்து போலீஸில் வந்து சிக்க வச்சிருக்காரு அப்படிங்கிறது தெரிஞ்சதுமே வந்து அங்கே போலீஸார் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு வக்கீல் முன்னிலையில் வந்து சமரச பத்திரத்தில் வந்து அவர்கிட்ட வந்து கையெழுத்து வாங்கிக்கிட்டாரு. அதாவது இந்த மாதிரி நான் வந்து இன்னும் ஒரு வருடத்துக்குள்ளே நான் வங்கியில் வந்து அடகு வைத்த அந்த 4 பவுன் தங்கச்சங்கிலியை மீட்டு கொடுத்துருவேன். அது போக வந்து மாலதியோடைய தோழியான அவங்களுக்கு தெரிந்த ஒரு பெண்ணான கலாக்கிட்ட இருந்து ஏல சீட்டு நடத்தக்கூடிய கலாக்கிட்ட இருந்து வாங்கி கொடுத்த 1,20,000 ரூபாயும் நான் ஒரு வருஷம் 6 மாதத்துக்குள்ளே நான் வந்து திருப்பி தந்துடுவேன், அதுக்கு எனக்கு சம்மதம் அப்படின்னு சொல்லிட்டு சம்மத பத்திரத்தில் வந்து கணேஷ் வந்து கையெழுத்து போட்டு கொடுத்துட்டாரு. அதுக்கப்புறம் இந்த பிரச்சனை வந்து போலீஸ் ஸ்டேஷனில் வந்து பேச்சுவார்த்தை மூலமாக முடிக்கப்பட்டுச்சு. அதன் பிறகும் கணேஷ் வந்து சும்மா இல்லை. ஜெராக்ஸ் வந்து கடையில் வேலை பார்த்துட்டு இருக்கும்போது அந்த வழக்கமாக வந்து ஜெராக்ஸுக்கு வரவங்களாம் வந்து என்ன அந்த அக்காவை காணமே, மாலதி அக்காவை காணமே, என்ன ஏது அப்படின்னு கேட்கும்போது மாலதி வந்து சரியில்லை, அவள் கேரக்டரே சரியில்லை, அவள் பல ஆண்களோட வந்து தொடர்பு வச்சிருக்கா, அது எனக்கு பிடிக்கல, அதனால நான் விரட்டி விட்டுட்டேன் அப்படிங்கிற மாதிரி மாலதியை பற்றி தப்பு தப்பாக வந்து அவளோட கேரக்டரே வந்து ஸ்பாயில் பண்ணுற மாதிரி வரவங்க கிட்ட எல்லாத்தையும் வந்து சொல்லியிருக்காரு. இதை வந்து கேள்விப்பட்ட மாலதி வந்து கோபமாகி போலீஸ் ஸ்டேஷனுக்கு, விருதுநகர் அனைத்து மகளிர் காவல் நிலையத்துக்கு ஆன்லைன் மூலமாக வந்து புகார் சொல்லிட்டாங்க. இந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி புகார் கொடுத்துட்டாங்க. உடனே போலீஸாரும் விருதுநகர் அனைத்து மகளிர் காவல் நிலையமும் கணேசன் அழைத்து விசாரிக்கும் போது அங்கே போய் என்ன சொல்லியிருக்காங்க, இந்த பொண்ணு இப்படி தான், அதனால தான் நான் வந்து சொன்னேன், நான் வந்து பொய் சொல்லலை அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு. அப்போ மாலதி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, சுபாவுடைய வீடியோவை, அந்த நிர்வாணமாக இருக்கும்போது எடுத்தார்ல வீடியோ, அந்த வீடியோவை எடுத்து போலீஸ் இன்ஸ்பெக்டர்கிட்ட காட்டியிருக்காங்க. இந்த பாருங்கள் மேடம், இது என்னோட வேலை செய்த என்னுடைய தோழி தான், அவளை எப்படி வீடியோ எடுத்து வச்சிருக்கான் பாருங்கள், என்னை இதே மாதிரி தான் பண்ணிட்டான், எங்கள் ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் தெரியாமல் வந்து ஏமாற்றிட்டான். முதல்ல அவளை வந்து ஏமாற்றினா, அவள் கல்யாணம் பண்ணி போன பிறகு அவள் போயிட்டாலே என்று என்னையும் ஏமாற்றிட்டான், இதே மாதிரி இவன் நிறைய பெண்களை வந்து ஏமாற்றிருக்கான் அப்படிங்கிற மாதிரி அந்த மாலதி வந்து போலீஸ் ஸ்டேஷன் சொல்ல, இதை கேட்டு கோபமான அந்த போலீஸ் இன்ஸ்பெக்டர் என்ன பண்ணாருன்னா, கணேசன் வந்து போலீஸ் ஸ்டேஷன்லேயே வச்சு வெளுத்து வாங்கிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து எஃப்ஐஆர் போடலை. மாலதி வந்து எஃப்ஐஆர் போடுங்க மேடம் அப்படின்னு சொல்லும்போது அந்த போலீஸ் இன்ஸ்பெக்டர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவர் மேலே எஃப்ஐஆர் போடலாம், அதே சமயத்தில் கணேசனுடைய மனைவி வந்து நீ வந்து கணேசனோட தகாத உறவில் இருக்க அப்படின்னு வந்து கம்ப்ளைண்ட் பண்ணாங்கன்னா உன் மேலேயும் நாங்கள் எஃப்ஐஆர் போட வேண்டி வரும், உனக்கு அது ஓகேனா சொல்லு, இவர் மேலேயும் நம்ம எஃப்ஐஆர் போடலாம், எல்லா பிரச்சனையும் நீ வந்து சந்திக்க தயாரா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. உடனே யோசித்த மாலதி வந்து சரி மேடம் வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து வேண்டான்னு அந்த கேஸை வந்து வேண்டாம் அப்படின்னு சொல்லி தவிர்த்திருக்காங்க. இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் வந்து விருதுநகர் போலீஸ் ஸ்டேஷனில், விருதுநகர் இடத்துல வந்து நடந்திருக்கு. ஜெராக்ஸ் கடையில் வேலை செய்த இரண்டு பெண்களையும் ஒருத்தருக்கு ஒருத்தர் தெரியாமையே வந்து தன்னுடைய பாலியல் இச்சைகளுக்காக அந்த தோழிகளை வந்து பயன்படுத்தக்கூடிய இந்த சம்பவம் தற்போது வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. ஸோ ஒருத்தருக்கு ஒருத்தர் தெரியாமல் தன்னுடைய பாலியல் இச்சைக்காக பயன்படுத்தி வந்த இந்த கணேசனுடைய செயலை பற்றி அவருடைய கருத்துக்கள் என்ன, இவருக்கு எந்த மாதிரியான தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.